தமிழகத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஒகேனக்கல், ஊட்டி, தென்காசி உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய இடங்களுக்கு அடுத்த மூன்று நாட்களுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்க்க பேரிடர் மேலாண்மை ஆணையம் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் நீர்வரத்து மூவாயிரத்து ஐநூறு கன அடியில் இருந்து ஆயிரத்து ஐநூறு கன அடியாக சரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. ஐம்பது மில்லிமீட்டர் மழை பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒடுகத்தூர் ஆற்றை ஒட்டியுள்ள சுற்றுவட்டார பகுதி கிணறுகளில் நீர்மட்டம் உயரக்கூடும் என்றும் தடையின்றி பாசன வசதி பெற்று விவசாயம் செழிக்கும் என்றும் விவசாயிகள் பெருமகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வெள்ளப்பெருக்கால் ஆற்றுப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் குழந்தைகளை கவனமுடன் கண்காணிக்குமாறும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தல இந்த வாட்டி நான்வே தேவையில்ல.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த திருமூர்த்தி மலையில் உள்ள பஞ்சலிங்க அருவியில் மூன்றாம் நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும் நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அலுவலர்கள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மழையின் காரணமாக சென்னையின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் புழல் ஏரிக்கு நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. புழல் ஏரிக்கு நேற்று இருநூற்று பதினைந்து கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று முன்னூற்று பதினெட்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. ஐயாயிரத்து முன்னூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் நீர் இருப்பு இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி எட்டு மில்லியன் கன அடியாக உள்ளது. இருபத்து ஒன்று புள்ளி இரண்டு அடி உயரத்தில் தற்போது பத்தொன்பது புள்ளி இரண்டு எட்டு அடி உயரத்திற்கு நீர் இருப்பு உள்ளது. புழல் ஏரியிலிருந்து சென்னை குடிநீருக்காக வினாடிக்கு நூற்று எண்பத்து நான்கு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் நீர் நிரம்பி புழல் ஏரி கடல் போல் காட்சியளிக்கிறது. கனமழையால் கன்னியாகுமரி பேச்சிப்பாறை அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு இரண்டு அடியாக உள்ளது. வினாடிக்கு ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. வினாடிக்கு நானூற்று இருபத்தி ஓரு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சானை அணை நீர்மட்டம் நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் அடியாக உள்ளது. வினாடிக்கு அறுநூற்று இருபத்தி ஆறு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது.
பேச்சிப்பாறை அணை நிரம்பியதால் அணையில் இருந்து ஐநூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் குழித்துறை தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வெள்ள அபாய எச்சரிக்கை மாவட்ட ஆட்சியரால் விடுக்கப்பட்டுள்ளதோடு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆற்றில் குளிப்பதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.